ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான இருபது சமையல் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் டிப்ஸ் என்னென்னா, வெங்காயத்தை நறுக்கிய பின் தோசைக்கல்ல வைத்து சிறிதளவு எண்ணெய் சேர்த்து லேசாக ஃப்ரை செய்து பின்னர் பஜ்ஜி செய்தால் வெங்காய பஜ்ஜி ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஒன்று ரெண்டாக தட்டி எண்ணெயில் வதக்கிய பூண்டு சிறிதளவு, இட்லி பொடி சிறிதளவு பணியார மாவில் சேர்த்து கலந்து பாருங்க. பணியாரம் ரொம்ப சுவையாக இருக்குங்க. வெஜ் குருமா செய்து முடித்த பின் இறுதியாக சிறிதளவு கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்தீங்கன்னா சுவை சூப்பராக இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, தோசை மாவு அரைக்கும் போது சிறிதளவு ஐஸ் தண்ணீர் சேர்த்து அரைத்து பாருங்க. தோசை மாவு சீக்கிரம் புளிக்காம இருக்குங்க. சிக்கன் பிரியாணி செய்யும் போது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு தட்டி வதக்கும் போது சேர்த்தா சிக்கன் பிரியாணி நன்கு சுவையாகவும் மணமாகவும் இருக்குங்க. பூண்டு குழம்பு செய்வதற்கு பூண்டு அப்படியே முழுவதுமாக சேர்க்காம பூண்டு ஒன்று இரண்டாக அரைத்து நன்கு எண்ணெயில் வதக்கி பூண்டு குழம்புல சேர்த்து பாருங்க. சுவை சூப்பராக இருக்குங்க. தேங்காய் சாதம் தாளிக்கும் போது வறுத்து அரைத்த வெள்ளை எள்ளு சிறிதளவு சேர்த்து பாருங்க. சுவையாகவும் மணமாகவும் இருக்குங்க. மணத்தக்காளி கீரை பொரியல் செய்யும் போது தேங்காய் எண்ணெய் சேர்த்து சமைச்சிங்கன்னா சுவை அதிகமாகவே இருக்குங்க. சிறிதளவு தேங்காய், காய்ந்த மிளகாய், சோம்பு அரைத்து சேர்த்திங்கன்னா பாசிப்பருப்பு சாம்பார் வலுவழுப்பா இல்லாமல் இருக்குங்க. கருவாடு வறுவல் செய்யும் போது பொடியாக நறுக்கிய பூண்டு, பொடியாக நறுக்கிய காய்ந்த மிளகாய் சேர்த்து வதக்கி கருவாடு வறுவல் செய்து பாருங்க. சுவை சூப்பராக இருக்குங்க. முட்டை குழம்பு செய்து முடித்த பின் இறுதியாக சிறிதளவு மிளகு ஒன்றிரண்டாக உடைத்து சேர்த்திங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. தேங்காய் சட்னி தாளிக்கும் போது சிறிதளவு உளுத்தம் பருப்பு, காய்ந்த மிளகாய் சேர்த்து தாளித்து பாருங்க. ரொம்ப வாசனையாக இருக்குங்க. துவரம் பருப்பை அரை மணி நேரம் ஊற வைத்து விட்டு அதுக்கப்புறம் சமைச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துடுங்க. அது வேகும்போது ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பாருங்க. சாம்பார் ரொம்ப வாசனையாக இருக்குங்க. கத்திரிக்காய் எண்ணெய் கறி சமைக்கும்போது ஒரு ஸ்பூன் கட்டி தயிரை கலந்து பாருங்க. கத்திரிக்காய் கருப்பாகாமல் இருக்குங்க. சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் செய்யும்போது கடலை மாவை புளித்த தயிரில் கலந்து கிழங்கு துண்டில் தடவி பொரித்து பாருங்க. ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்குங்க. வத்த குழம்பு செய்யும்போது அவரைக்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய் வத்தல்களை பதினஞ்சு நிமிஷம் வெந்நீரில் ஊற வச்சு குழம்புல சேர்த்து பாருங்க. சீக்கிரம் வெந்துடுங்க. பூரிக்கு மாவு பசையும் போது கொஞ்சம் சர்க்கரை கலந்து பொரிச்சிங்கன்னா பூரி அதிக நேரம் நமுத்து போகாமல் இருக்குங்க. உருளைக்கிழங்கு சீவியதும் சிறிது பைத்த மாவை தூவி சிப்ஸு செய்து பாருங்க. சிப்ஸு ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்குங்க. வெண்டைக்காவை முதல்ல எண்ணெயில் வதக்கணுங்க. அப்படி செய்தீங்கன்னா அதில் இருக்கும் பிசுபிசுப்பு தன்மை நீங்கி விடுங்க. அதன் பிறகு குழம்புல சேர்த்தீங்கன்னா வலுவழுப்பு இருக்காது, குழம்பும் ருசியாக இருக்குங்க. கடைசி டிப்ஸ் என்னன்னா, இட்லி மாவோட சிறிதளவு கடலை மாவும் சேர்த்து தோசை ஊற்றி பாருங்க. தோசை ரொம்ப மொறுமொறுப்பாகவும் பொன்னிறமாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.